அனைவருக்கும் கின் சிலபஸ் அகாடமியின் வணக்கம். தேர்வு நோக்கில் திருக்குறள் நாள் 7 பொருள் செயல் வகைன்ற அதிகாரத்துல இருந்து பார்க்க போறோம். முதல் குறள், பொருள் அல்லவரை பொருளாக செய்யும் பொருள் அல்ல தில்லை பொருள். அப்படின்னா ஒரு பொருட்டாக மதிக்காதவரையும் மதிக்க செய்வது எதுன்னு கேட்டா பொருள் மட்டும்தான் அப்படின்னு சொல்றாங்க. இந்த குறளோட அணி சொல் பின்வரு நிலையணி. சொல் பின்வரு நிலையணினா ஒரே சொல் வேற வேற பொருள்ல தொடர்ந்து வந்துச்சுன்னா அது என்ன சொல்லுவோம்னா சொல் பின்வரு நிலையணி அப்படின்னு சொல்லுவோம். இதுல பொருள் அல்லவர் அப்படின்னா தகுதியற்றவர்னு அர்த்தம், பொருள்னா செல்வம்னு அர்த்தம். அடுத்த குறள், இல்லாரை எல்லாரும் எள்ளுவர் செல்வரை எல்லாரும் செய்வர் சிறப்பு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எள்ளுவர்னா இகழ்வர்னு அர்த்தம். இல்லாரை பொருள் இல்லாதவரை எல்லோரும் இகழ்வர், அது போல செல்வரை எல்லோரும் சிறப்பு செய்வர் அப்படின்னு சொல்லி வள்ளுவர் சொல்லியிருக்காரு. அடுத்த குறள்ல பொருள் என்னும் பொய்யா விளக்கம் இருளருக்கும் எண்ணிய தேயத்து சென்று. பொய்யா விளக்கு அப்படின்னா அணையா விளக்குன்னு சொல்றாங்க, இருள் அப்படின்னா பகைன்னு சொல்றாங்க. அப்ப பொருள் அப்படின்னு சொல்லக்கூடிய அணையா விளக்கு என்ன பண்ணும் அப்படின்னு கேட்டா யாரிடத்தும் பகைமை என்ற இருளை வளர்க்காது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. நான்காவது குறள், அறனீனும் இன்பமும் ஈனும் திறனறிந்து தீதின்றி வந்த பொருள் அப்படின்னு சொல்றாங்க. ஈனும்னா தரும்னு அர்த்தம், தீதின்றினா தீங்கின்றி. அதாவது அறத்தையும் இன்பத்தையும் எது ஈனும் அப்படின்னு கேட்டா தீங்கில்லாத வழியில நம்ம சம்பாதிச்ச பொருள் அப்படின்றது நமக்கு அறத்தையும் இன்பத்தையும் தரும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அடுத்த குறள், அருளொடும் அன்பொடும் வாரா பொருளாக்கம் புல்லார் புரள விடல் அப்படின்னு சொல்றாங்க. அருளும் அன்பும் எது தரும், அதாவது அருளோடும் அன்போடும் ஒரு பொருளை நம்ம சம்பாதிக்கல அப்படின்னா அந்த பொருளை புல்லார்னா பற்றார் அப்படின்னு சொல்றோம், பற்றாமல் நீக்குதல் வேண்டும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இன்னைக்கு பொருள் செயல் வகையில முதல் 5 குறள் பார்த்திருக்கோம். நாளைக்கு மீதி இருக்கக்கூடிய 5 குறளை பார்ப்போம். நன்றி.